சீமானை கைது செய்யுங்கள் ஸ்டாலின் போட்ட உத்தரவுன்னு தம்ப்நெயில வச்சு ஓட்டையாரு நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. சீமானை கைது பண்றதுல அவங்களுக்கே இல்லாத ஆர்வமும் அக்கறையும், ஐ மீன் திமுக அரசுக்கே இல்லாத அக்கறையும் ஆர்வமும் இவங்களுக்கு இந்த ஓட்ட உடசல்களுக்கு ஏன் வருதுன்னு எனக்கு புரியல. அதே மாதிரி அந்த பக்கம் அண்ணனின் அபிமானம் பெற்ற தங்கச்சியான காளிகா ஒரு வேலை பார்த்துருக்குது. அதாவது கலைஞரை கேவலப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு அந்த பீத்த பாட்டை அதோட கார்ல போட்டுக்கிட்டு தாளம் போடுது. தொலை தொடையில தட்டி தட்டி தாளம் போடுது. அட அதோட தொடையில தாங்க, அதோட தொடையில அதே தட்டி தாளம் போட்டு அதை வீடியோவா எடுத்து ஆம குஞ்சுகளின் கண்களில் படுற மாதிரி பார்த்துக்குது. கலைஞரையும் திமுகவையும் எதிர்க்கிற விஷயத்துல ஓட்ட உடசல்களை விட நான் தான் கெத்து, அவன்லாம் சும்மா வெத்துன்னு ஆம குஞ்சுகளுக்கு இந்த அம்மா சொல்லாம சொல்லுது. ஏன் இந்த கூத்து இவங்களுக்குள்ள, ஏன் இந்த கூத்து அப்படிங்கிறத பத்தி தற்கூரி தம்பிகள்ட்ட எல்லாம் கொஞ்சம் பேசணும். என்ன பெரிய வெங்காய காரணம் இருக்க போது பின்னாடி எல்லாம் தாத்தா சொத்து பேத்திக்கு தான் சொந்தம்னு சொல்லிக்கிட்டு திரியிறா, பேசாம நீங்க அவளையே சொந்தமாக்கிட்டா அப்படிங்கிற அந்த பீத்த காரணம் தான். அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி நேத்து பிரபாகரன் என்ன புடுங்குறாருன்னு தம்பிகள்கிட்ட கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது சம்பந்தமா மேலும் சில விஷயங்களை ஆம குஞ்சுகள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் வந்திருக்குது. அதை பத்தி கொஞ்சம் பார்த்துட்டு போயிடுவான். அதாவது ஆம குஞ்சுகள்கிட்ட பிரபாகரன் என்னத்தை புடுங்கினாரு, பிரபாகரனால யார் என்ன பலனடைஞ்சா, ஏதாவது சொல்லுங்கடாங்கிற அந்த கேள்வியை நாம திரும்ப திரும்ப கேட்கறதன் மூலமா சில ஆம குஞ்சுகள் திருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எந்த ஆம குஞ்சுகள்கிட்டயுமே, இன்ஃபேக்ட் ஆமைகிட்டையுமே, அதாவது சீமான்ட்டே அதுக்கான பதில் கிடையாது. அதனாலதான் seeman பிரபாகரனை புனித போர்வையை போத்தி பொத்தி பொத்தி வளர்க்குறாருன்றது தான் நான் சொல்ல வந்தது. எக்ஸாக்டா நான் சொன்னதுதான் சரிங்கிறது தான் நேற்று அந்த வீடியோவுக்கு வந்த கமெண்ட்டுகள்லாம் உறுதிப்படுத்துற ஒரு விஷயம். ஆல்மோஸ்ட் பக்குவப்பட்ட பழைய ஆமை குஞ்சுகள் யாருமே அந்த வீடியோவுக்கு ரிப்ளையே பண்ணல. ஏன்னா அவனுங்கள்ட்ட எல்லாம் பதில் கிடையாது. பிரபாகரன் இன்னத்தை தான் புடுங்கினாருன்னு சொல்றதுக்கு எவன்கிட்ட என்ன பதில் இருக்குது? அதனால பழைய ஆமை குஞ்சுகள்லாம் யாருமே பேசவே இல்லை. இந்த நேத்து முந்தா நேத்தெல்லாம் புதுசா முட்டை வெடிச்சு அப்பதான் வெளியே வந்த ஆமை குஞ்சுகள் இருக்குதுல்ல, அதாவது சீமானுக்கு நேத்து முந்தா நேத்து தான் தம்பியான புது தம்பிகள்லாம் இருக்கிறானுங்கல்ல, அவனுங்க தான் இந்த கேள்வியை கேட்டு மிரண்டானுங்களோ என்னவோ, இல்லை இந்த மாதிரி ஒரு கேள்வியை அவனுங்க எதிர்கொண்டதே இல்லையோ என்னவோ, ஏதாவது சொல்லுவோமேன்னு சில விஷயங்களை சொல்லியிருந்தானுங்க. அதாவது ஈழத்துல பிரபாகரன் லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை, பஞ்சம், பட்னி, கற்பழிப்பு இந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஒரு தூய ஆட்சியை கொடுத்தாரு. இங்க தமிழ்நாட்டில் திமுகவும் கலைஞரும் அதை பண்ணாங்களா? இங்க ஊழலும் லஞ்சமும் தானே தலைவிரிச்சு ஆடிச்சே அப்படிங்கிற மாதிரி நேத்து பொறிஞ்ச சில ஆமை குஞ்சுகள்லாம் சில கமெண்ட்டுகளை அள்ளி தெரிச்சிருந்தது. அதுதான் சொல்றது, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, ஆமை குஞ்சுகளுக்கு எதுவுமே தெரியல. அறியாமையின் உச்சத்திலையும் அப்பாவித்தனத்தின் உச்சத்திலையும் ஆமை குஞ்சுகள் இருக்கிறாங்கன்றது தான் இந்த மாதிரியான கமெண்ட்டுகள்லாம் நமக்கு சொல்ற விஷயங்கள். ஏன்னா இவனுங்களை எல்லாம் என்ன சொல்றது, இவங்களோட அறியாமையை நினைச்சு அழுகுறதா சிரிக்கிறதா என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இந்த ஆமை குஞ்சுகள்ட்ட எல்லாம் இப்படிதான் கேட்க தோணுது. ஏன்டா அறகுறைகளா, தற்கூரி முண்டங்களா, பிரபாகரனுடைய அந்த புனிதமான பொற்கால ஆட்சியில நீங்க எல்லாம் எத்தனை நாள் வாழ்ந்தீங்க? உங்களுக்கெல்லாம் ஈழம்ங்கிறது எங்க இருக்குதுன்னாவது ஏதாவது தெரியுமா? என்னதான்டா உங்க கணக்கு? உங்க வயசு என்ன? எத்தனை வருஷமா கூழ் ஊத்திக்கிட்டு இருக்கிறீங்க? ஐ மீன் பிரபாகரனுக்காகவும் ஈழத்துக்காகவும் விடுதலை புலிகளுக்காகவும் சீமானுக்காகவும் நாம் தமிழர் கட்சியில சேர்ந்து நீங்க எல்லாம் எத்தனை வருஷமா கூழ் ஊத்திக்கிட்டு இருக்கிறீங்க? உங்க கட்சியிலேயே பல வருஷமா கூழ் ஊத்துறானுங்கல்ல பக்குவப்பட்ட தற்குறி தம்பிகள், அவனுங்கள்ட்ட போய் இதை சொன்னீங்கன்னாவே அவனுங்களே சூழ தான் சிரிப்பானுங்க. என்னதான்டா உங்க கணக்கு? நீங்க எல்லாம் இயல்புலேயே சிந்திக்க திறன் இல்லாத சில்லறைகளா, இல்ல சீமானுக்கு தம்பியானதுக்கு அப்புறம் தான் சிந்திக்கிற திறனை இழந்து சில்லறைகளா மாறிடுறீங்களா? என்னதான்டா உங்க கணக்குன்னு தான் கேட்க தோணுது. ஏன்னா அப்படி ஈழத்துல பிரபாகரனோட ஆட்சி காலத்துல பிரபாகரன் பண்ணினதெல்லாம் ஆட்சி கிடையாது, அவர் ஒரு பேரலல் கவர்மெண்ட் நடத்திட்டு இருந்தாரு, அவ்வளவுதான். இருந்தாலும் இவங்களோட புரிதல் படியே பிரபாகரன் அங்க தனி ஈழத்துல ஆட்சி பண்ணினார்னே வச்சுக்கிட்டு பேசினாலும் அங்க அவரோட ஆட்சி காலத்துல பாலாறும் தேனாரும் ஓடி இருந்தா அப்புறம் எதுக்கு அத்தனை பேர் கடல்ல உளுந்து சாகுறாங்க? அந்த பக்கம் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இந்த பக்கம் ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, கனடான்னு அந்த நாடுகளுக்கெல்லாம் எப்படியாவது தப்பிச்சு போயிட்டா போதும், உயிரை கொடுத்தாவது அந்த நாடுகளுக்கு உள்ள நுழைஞ்சிட்டா போதும், எப்படியும் பொழைச்சிக்கலாம்னு தங்களோட உயிரையே பணைய வச்சு கடல் வழியா போட்ல பயணம் பண்ற ரிஸ்க் எல்லாம் ஈழத்தமிழர்கள் எதுக்காக எடுத்தாங்க? இத்தனைக்கும் அவங்களுக்கு உண்மை தெரியும், போட்ல கடல்ல பயணம் பண்றங்கிறது பயங்கர ரிஸ்க்கு. ஏற்கனவே அந்த முயற்சியை பண்ண ஏகப்பட்ட பேர் இறந்து போயிருக்கிறாங்க, ஆல்மோஸ்ட் அத்தனை பேருமே இறந்து போயிருக்கிறாங்க. யாரும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மாதிரி நாடுகளுக்குள்ள அதிகமா வெற்றிகரமா நுழைஞ்ச மாதிரியெல்லாம் ஆதாரங்கள் கிடையாது. அப்படி ட்ரை பண்ண பல பேர் பணமாக தான் கடலோரமா கரை ஒதுங்கி கரை ஒதுங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் அத்தனையும் தெரிஞ்சு வாழ்றதுக்காக சாகர அளவுக்கு ஈழத்தமிழர்கள்லாம் ஏன் ரிஸ்க் எடுத்தாங்க? ஆக்சுவலா இது அப்ப மட்டும் இல்ல, இப்பயும் நடக்குது. ஈழத்தமிழர்கள் ஏகப்பட்ட பேர் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துக்கெல்லாம் படகின் மூலமா தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாதி வழியிலேயே படகு கவிழ்ந்து பாடியா மாதிரி கடலோரத்துல கரை ஒதுங்குறதெல்லாம் இப்பயும் நடக்குது. பிரான்ஸ்ல இருந்து யூகேக்குள்ள கண்டெய்னர் வழியா நுழையறதுக்கு முயற்சி பண்றதும், அங்க போய் அந்த கண்டெய்னரை திறந்து பார்த்தா உள்ள ஐம்பது அறுபது பாடிகள் மட்டும் இருக்கிறதும் இன்னைக்கே நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கே இவ்வளவு நடக்குதுன்னா பிரபாகரன் ஈழப்போரை நடத்திக்கிட்டு இருந்த காலத்துல எவ்வளவு நடந்திருக்குங்கிறதையெல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆம குஞ்சுகள்லாம் கொஞ்சமாவது யோசிங்கடா. திமுகவை திட்டுறதுக்காகவும் கலைஞரை திட்டுறதுக்காகவும் பாயிண்டுகளை தேடி தேடி பிடிக்கிறீங்களா, அந்த மாதிரி பிரபாகரனோட தவறுகளையும் பிரபாகரனுடைய போதாமைகளையும் பிரபாகரனுடைய தவறான முடிவுகளால ஈழத்துல ரத்த ஆறு ஓடுனதை பத்தியும் கொஞ்சமாவது தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆனா ஒண்ணு, இதையெல்லாம் நீங்களே தெரிஞ்சுக்கிட்டாதான் உண்டு. அண்ணன்ட்ட போய் தப்பி தவறி எல்லாம் கேட்டுறாதீங்க. என்னன்னா இவன் இப்படி சொல்றான், நம்ம புனிதமான மாவீரன் பிரபாகரனை இவன் கையால் ஆகாதவங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான், என்னன்னே இது கதை அப்படின்னு தப்பி தவறி கூட அண்ணன்ட்ட கேட்டுறாதீங்க. அவ்வளவுதான். கருணாநிதி விட நீங்க பெரிய இனத்துரோகி ஆயிருவீங்க. முதன்மையான இனத்துரோகி இனவிரோதியெல்லாம் கருணாநிதி கிடையாது, நீ தான்றுவார் அண்ணன். ஆம குஞ்சுகளுக்கு இன்னொன்னையும் சொல்றேன், கேட்டு தொலைங்க. அதாவது தமிழினத்தோட ஒட்டுமொத்த தலைவனாலாம் பிரபாகரன் ஒரு நாளும் ஆக முடியாது. பிரபாகரன்கிற அந்த கேரக்டர் ஈழத்துல இருந்த ஒரு போராளி குழுவான விடுதலை புலிகள்ங்கிற அந்த அமைப்போட தலைவர், அவ்வளவுதான். ஏன்னா ஈழத்திலேயே ஈழத்தமிழர்கள் மத்தியிலேயே அத்தனை பேரும் பிரபாகரன் ஆதரவாளர்கள்லாம் கிடையாது.
அங்கேயும் பிரபாகரன் எதிர்ப்புங்கிறதெல்லாம் வலுவா இருக்குது. ஏகப்பட்ட ஈழத்தமிழர்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, பிரபாகரன் எங்க அப்பாவோட வாழ்க்கையை கெடுத்தாரு, எங்க வாழ்க்கையை நாசம் பண்ணாரு, எங்க புள்ள குட்டிகளோட எதிர்காலத்தை நாசம் பண்ணாரு அப்படிங்கிற நிலைப்பாட்டுல எல்லாம் ஏகப்பட்ட ஈழத்தமிழர்கள் இருக்காங்க. அதையும் புரிஞ்சுங்க. அங்கேயும் பிரபாகரன் எதிர்ப்புங்கிறதெல்லாம் வலுவா அன்னைக்கும் இருந்தது, இன்னைக்கும் இருக்குது. அப்புறம் ஆம குஞ்சுகள்கிட்ட பேச வேண்டிய இன்னொரு கிளுகிழுப்பான மேட்டர் இருக்குது. அதாவது ஏன்டா தற்கொலை முண்டங்களா, முந்தா நேத்து சுபவீ உங்க ஒன்னனுக்கு எதிராக பேசிட்டாருன்னு அத்தனை தம்பிகளும் மூணு நாளா அவர் மேல பாஞ்சு பிராண்டிக்கிட்டு கிடக்குறானுங்க, புடிச்சு கடிச்சு வச்சுக்கிட்டு கிடக்குறானுங்க. ஆனா இதுவே அந்த அம்மா நடிகை விஜயலட்சுமி இருக்குதுல்ல, அது உங்க நொன்னனை ஏன்டா டேவிட் மகனே அப்படின்னு தான் ஆரம்பிக்குது. அதுக்கு எதிராலாம் எந்த யூடியூப் தம்பியும் ஏன்டா பொங்க மாட்டேங்கிறான்? ஓட்ட உடசல்கள் உட்பட அத்தனை யூடியூப் தம்பிகளும் விஜயலட்சுமி மேட்ரை பத்தி மட்டும் எதுவுமே பேச மாட்டானுங்க. அண்ணன் விஜயலட்சுமி மேட்ரு வரும்போதெல்லாம் அப்படியே கிளம்பி ஆனைமலை, ஊட்டி, உடுமலைப்பேட்டைன்னு போனா இவனுங்க கிளம்பி நேரா இலங்கைக்கு போயிடுறானுங்களே. என்னதான் கதை? சுபவிக்கு எதிராக இத்தனை வீடியோ போடுறவனுங்க நடிகை விஜயலட்சுமிக்கு எதிராக இந்த பாருமா, எங்க அண்ணன் ஒருத்தர் தான் தமிழ் இனத்தையும் தமிழ் இனத்தோட மானத்தையும் கௌரவத்தையும் காப்பாத்துறதுக்கு இன்னமும் உயிரோட இருக்கிற ஒரே ஒரு உத்தமர், அவருக்கு எதிராக இப்படி கண்டபடி பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேற என்ன. ஒரு தம்பி, ஒரே ஒரு தம்பி போட்ட வீடியோவை மட்டும் காட்டுங்க. உங்களோட மண்டியிடாத மானம், மானங்கட்ட வீரமெல்லாம் உண்மைன்னு நானும் ஒத்துக்கிறேன், வாய்ப்பே கிடையாது. ஏன் அண்ணன் விஜயலட்சுமிக்கு எதிராக பம்முறாருன்னா அவருக்கு விட்ட குறை தொட்ட குறையெல்லாம் இருக்குது, அதுல ஒரு நியாயம் இருக்குது. இவனுங்கெல்லாம் ஏன் பம்முறானுங்க? எனக்கு என்னமோ நடிகை விஜயலட்சுமி seeman மேல சொல்ற அந்த குற்றச்சாட்டுகள்லாம் உண்மையா பொய்யான்னு நமக்கு இருக்கிற குழப்பம் கூட தம்பிகளுக்கு, தற்குறி தம்பிகள் எவனுக்குமே கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். அண்ணன் அப்ப பண்ணின சேட்டைக்கு அந்த அம்மா இப்ப துரத்தி துரத்தி அண்ணனை வேட்டையாடுதுங்கிறதுல தற்குறி தம்பிகள்லாம் பாட்டு கிளியரா இருக்கிறானுங்க. அநேகமா நமக்கெல்லாம் காண கிடைக்காத சில காணொலி காட்சிகள், ஐ மீன் அண்ணனுடைய சில பல வீடியோக்கள் தம்பிகளுக்கு காண கிடைச்சிருக்கும், கண்டு கழிச்சிருப்பானுங்க. அதுல அவனுங்க ஆர்கசம் அடைஞ்சிருப்பானுங்கன்னு தான் நான் திடமா நம்புறேன். அதனாலதான் எவனும் வாயவே திறக்க மாட்டேங்கிறான். அது இல்லாம தம்பிகளோட கண்கள்ல ஆர்கசத்துக்கு அப்புறமா கிடைக்கிற ஒரு அதீத அமைதி இருக்குதுல்ல, அது இருக்கிறதா நான் பாக்குறேன். இது உனக்கு அப்புறம் தெரியுங்கிறீங்களா? நான் எத்தனை தடவை ஆர்கசம் அடைஞ்சிருப்பேன். குறிப்பா வீடியோவை பார்த்து ஆர்கசம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அத்தனை பேர்த்து கண்கள்லயும் அப்படி ஒரு அதீத அமைதி இருக்கும். அந்த அதீத அமைதி தம்பிகளோட கண்கள்ல அனுதினமும் தெரியறத நான் பார்க்கிறேன். தம்பிகள் சில சிறப்பான காணொலி காட்சிகளை கண்டு இன்பம் அடைஞ்சிருக்கிறானுங்க. அதனாலதான் அந்த அம்மா அண்ணனை பத்தி பேசும்போதெல்லாம் அப்படி ஒரு அமைதியை கடைபிடிக்கிறாங்கன்றதுதான் என்னுடைய தீர்க்கமான முடிவு. ரைட், இப்போ அந்த ஓட்டை போட்ட வீடியோவுக்கு வர்றேன். ஏன் ஓட்டை இவ்வளவு ஆர்வமா இருக்கிறாரு? அவங்களுக்கே இல்லாத ஆர்வம் ஓட்டைக்கு ஏன்? எல்லாம் கலெக்ஷன் தான். அண்ணன் வெளியில இருந்தாருன்னா மொத்த கலெக்ஷன்ல இவங்களுக்கெல்லாம் கமிஷன் தான் வரும். அண்ணன் உள்ள போயிட்டாருன்னா தாத்தா சொத்து பேத்திக்குதான்னு சொல்லிட்டு திரியிறா, பேத்தியவே நாம கண்ணாலம் கட்டிட்டாங்கிற கதையா நேரடியா கட்சியவே கையகப்படுத்திட்டா கலெக்ஷனே நேரடியா இவங்களுக்கு தானே. அண்ணன் கிட்ட இருக்கிற அந்த ஆறு வார்த்தை தான் அண்ணனை வாழ வைக்குதுங்கிறதெல்லாம் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓட்ட உடசலே காலிக்கா எல்லாத்துக்கும் தெரியும். ஈழம் விடுதலை புலிகள் பிரபாகரன், கருணாநிதி எதிரி, திமுக எதிரி, காங்கிரஸ் எதிரி, இந்த ஆறு வார்த்தைகளை வச்சுக்கிட்டு தான் அண்ணன் அள்ளி கட்டுறாருங்கிற விஷயம் இன்னைக்கு தேதிக்கு ஆல்மோஸ்ட் அத்தனை தம்பிகளுக்கும் தெரியும். ஸோ இந்த வித்தையை யூஸ் பண்ணி நம்மளால கல்லா கட்ட முடியாதா? இதுக்கு அண்ணன் வேறையா? அண்ணன் அவரு கலெக்ஷன் பண்ணி கமிஷனை கொடுப்பாரு, போனா போகுதுன்னு பிச்சை போடுவாரு, அதை நாம அப்படியே வாங்கிட்டு போகணுமா? என்னது இது? அண்ணனை உள்ள அனுப்புறோம், மொத்தத்தையும் நாம ஆட்டையை போடுறோம் அப்படின்னு ஓட்டை காளிகா வகைராக்கெல்லாம் பிளான் பண்ணி இருக்கிறதுக்கெல்லாம் நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. இவங்க இப்படி பிளான் போடுவாங்கன்றதையெல்லாம் சும்மா நான் போற போக்கலையெல்லாம் ஒன்றும் சொல்லலை. பல விஷயங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி அண்ணனை மீறிட்டாங்க. அந்த பக்கம் காளிகா ஒன்னே முக்கால் லட்சம் ஓட்டு வாங்கியிருக்குது, இந்த பக்கம் சாட்டை துரைமுருகன் எந்த வீடியோ போட்டாலும் அஞ்சு லட்சம் வியூ போகுது. இதெல்லாம் சீமானால இன்னைக்கு தேதிக்கு முடியாத ஒரு விஷயம். seeman ஒரு வீடியோ போட்டு ஒரே நாள்ல அஞ்சு லட்சம் வியூங்கிறதெல்லாம் இன்னைக்கு சாத்தியமே இல்லை. ஒன்னே முக்கால் லட்சம் ஓட்டை seeman வாங்குறதுங்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் சாத்தியமே கிடையாது. அந்த வகையில சீமானை விட இவங்க ரெண்டு பேரும் மோர் மோர் பவர்ஃபுல். ஸோ சீமானோட குடியை கெடுக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்றதுக்கெல்லாம் நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஆம குஞ்சுகள்லாம் இந்த பாயிண்டை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்க. அண்ணன் கட்டுப்பாட்டுல இந்த ஓட்டை காளியக்கா வகைராக்கெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா, இல்லை இவங்களோட கட்டுப்பாட்டுல அண்ணன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா அப்படிங்கிறத பத்தி ஆம குஞ்சுகள்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எது எப்படியோ அந்த கட்சி நாசமா போனா நமக்கு சந்தோஷம்தான். நாம் தமிழருங்கிற அந்த பாலுங்கணத்துக்கிட்ட இருந்த தமிழ்நாடு தப்பிச்சுக்கிட்டா அதை விட நமக்கு பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்க முடியும்? அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணிருங்க.